எல்லாருக்கும் வணக்கம். This is Geography Srinivasan. Two thousand twenty five இந்த வருஷத்துக்கான டிஎன்யூஎஸ்ஆர்பி வெப்சைட்டில் எல்லாருமே எஸ்ஐக்கான நோட்டிஃபிகேஷனுக்கு அப்ளிகேஷன் போட்டிருப்பீங்க, வாழ்த்துக்கள். ஓகே, இப்போ நீங்கள் அதுக்குண்டான ப்ராப்பரான மெட்டீரியல், சிலபஸ் எல்லாமே வாங்கி வச்சுட்டு படிப்பீங்க. இருந்தாலும் நீங்கள் ஒரு பேச்சுலராக இருக்கலாம், இல்லை மேரிடாக இருக்கலாம், சிங்கிளாக இருக்கலாம், இல்லை குரூப் ஸ்டடி பண்ணக்கூடியதாக இருக்கலாம், ப்ரைவேட் ஜாப்பில் இருக்கலாம், ப்ரைவேட் ஜாப்பில் இருந்துக்கிட்டே படிக்கிறவங்களா இருக்கலாம், இல்லை இந்த நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறமா ப்ரைவேட் ஜாப் ரிசைன் பண்ணிவிட்டு படிக்கக்கூடிய ஒரு வெறித்தனமான ஒரு கேண்டிடேட்டாக இருக்கலாம். எனிவே நீங்கள் யார் வேணாலும் இருக்கலாம். பட் நீங்கள் இப்போ படிச்சுட்டு இருக்கக்கூடிய ஸ்டடி மெத்தட் அப்படின்றது கரெக்டாக அப்படின்றத உங்களை நீங்களே கேட்டுக்கோங்க. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்கள் படிச்சுட்டு இருக்கிற அந்த மெத்தட் வந்து மிட் நைட் ஸ்டடியா இல்லை ஏர்லி மார்னிங் ஸ்டடியா அப்படின்றத உங்களை நீங்களே கேட்டுக்கோங்க. தென் இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் படிக்கக்கூடிய ஸ்டடி மெத்தடில் மிட் நைட் ஸ்டடி பெட்டரா இல்லை ஏர்லி மார்னிங் ஸ்டடி பெட்டரா அப்படின்றத பார்த்துடலாம். இந்த வீடியோடைய எண்டில் இந்த midnight study versus early morning study எது பெட்டர் நீங்களும் இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு எனக்கு ஒரு கமெண்ட் செக்ஷனில் போட்டு விடுங்க. ஓகே, இதுக்கு மேலே ஒன் பை ஒன்னாக எந்த study method is better than அப்படின்ற மாதிரி பார்த்துடலாம். ஓகேங்களா? ஓகே, இப்போ நீங்கள் பேச்சுலர் இருக்கலாம், கம்மிட்டடாக இருக்கலாம், நீங்கள் வந்து மேரீட் ஆகிட்டு குழந்தைங்களோட இருக்கலாம், நீங்கள் வந்து ப்ரைவேட் ஜாப்பில் இருக்கலாம், இந்த மாதிரி எது வேணாலும் இருக்கலாம். But whatever it is, நீங்கள் ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு அப்படின்னா இதுக்காக நீங்கள் எதை வேணாலும் இழக்க தயாராக இருக்கலாம். இதுதான் நியதி, சரிங்களா? ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பொசிஷனில் இருக்கீங்க அது மேட்ரு கிடையாது. இப்போ எதுக்காக இந்த வேலையை இழந்தீங்க? எஸ்ஐ நோட்டிஃபிகேஷனுக்காக வேலை இழந்தீங்களா? ரொம்ப சந்தோஷம். ஆனால் சில பேர் இன்ன வரைக்கும் என்ன பண்ணுவாங்கன்னா, அச்சோ எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு, இப்போ நான் என்ன பண்ணட்டும், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே பாஸ் பண்ணி காக்கி சட்டையை மாட்டி ஆகணும், வருஷத்து கொரோனாவுக்கு முன்னாடிலேருந்து படிச்சுட்டு இருக்கேன், இல்லாட்டி என் ஒய்ஃப் வந்து கிண்டல் பண்ணுவாங்க, ஃப்ரெண்ட்ஸ் வந்து கிண்டல் பண்ணுவாங்க, சொந்தக்காரங்க என்ன பண்ணாச்சு என்ன ஏதாச்சும் சொல்லி ஏதாவது கேட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி பயந்துட்டு படிக்கணும் அவசியமே கிடையாது. எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு, இப்போ நான் வேலையை ரிசைன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு படிச்சுட்டு போய்கிட்டே இருங்க, சரிங்களா? இன்னும் சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, இன்னமும் ப்ரைவேட் ஜாப் இருந்துக்கிட்டே ஸ்டடி பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் அப்படின்ற மாதிரி தான் நடுநிலையாகவே இருக்கிறாங்க. ஏற்கனவே முன்னாடி நீங்கள் என்ன பண்ண தப்பு, என்ன பண்ணியிருப்பீங்க அந்த தப்பு, ஏற்கனவே இதே மாதிரி ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வச்சதுனால தான் வேலை கிடைக்கல. இப்போ மறுபடியும் அதே தப்பு பண்ணிங்கன்னா மட்டும் இப்போ வேலை கிடைச்சிருமா? அப்படிலாம் கிடையாது. முழுக்க முழுக்க ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆஃப் கான்ட்ரிபியூஷன் நீங்கள் எதில் ஃபோக்கஸ் பண்ணுறீங்களோ அதுக்கான ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும், புரியுதுங்களா? அதனால் நீங்கள் தாராளமாக எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறமா நான் படிக்கிறேன் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க, இதுதான் லைஃப் டைம் டார்கெட் அப்படின்னா தாராளமாக நீங்கள் ப்ரைவேட் ஜாப் ரிசைன் பண்ணலாமே, புரியுதுங்களா? ஏன்னா அதுக்கு பேர் தான் ப்ரைவேட் ஜாப். ப்ரைவேட்னா எப்போ வேணாலும் நீங்கள் ஃபயர் ஆகலாம். அதனால் எப்பயோ எப்போயுமே நிச்சயமில்லாத ஒரு வேலைக்காக நிச்சயமுள்ள ஒரு வேலையை நீங்கள் தியாகம் பண்ணுறீங்கன்னு கேட்குறேன், புரியுதுங்களா? அதனால் எஸ்ஐ பொறுத்த வரைக்கும் நீங்கள் படித்து உள்ளே போகணும்னு விருப்பப்பட்டுட்டால் எதையுமே நீங்கள் கண்ணு முன்னாடி கொண்டு வரக்கூடாது. முக்கியமாக சென்டிமெண்ட்டு, ஃபீலிங்ஸு அப்படி இப்படின்னு எதுவுமே கொண்டு வராதிங்க. அச்சோ நான் வேலைக்கு போகலன்னா அப்புறம் எப்படி என்னுடைய பொண்டாட்டி பிள்ளைங்களை காப்பாற்றுறது, எப்படி நான் ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறது, கஷ்டம்தான். எல்லாத்தையும் சமாளித்தா தான் உனக்கு கிடைக்கும். இதுதான் நியதி. ஓகேங்களா? அது எப்படி என்னன்றது நீங்கள் தான் ஃபிக்ஸ் பண்ணணும். புரியுதுங்களா? ஓகே, அடுத்து பாருங்கள், ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக மேட்ருக்கு வந்துடுவோம். இப்போ நீங்கள் மிட் நைட் ஸ்டடியில் படிக்கக்கூடியவங்களா இருந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு நான் சொல்கிறத கேளுங்க. இந்த மிட் நைட் ஸ்டடி அப்படின்ற இந்த ஷெடியூலே உங்களுடைய லைஃப் டைம் டார்கெட்டில் சேர்க்காதீங்க, தூக்கிடுங்க. உங்களுக்கு தேவை ஏர்லி மார்னிங் ஸ்டடியாக மட்டும்தான் இருக்கணும். இன்னும் சில பேர் மோகினி மாதிரி விடிய விடிய படிப்பாங்க, விடிஞ்சு முடிப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க பண்ணக்கூடிய மிகப்பெரிய தவறுகளில் இது ஒன்று. என்னென்னு கேட்டிங்கன்னா ப்ராப்பராக புக்ஸு, மெட்டீரியல்ஸு, கொஷின் பேப்பர் எல்லாமே வாங்கி வச்சுருப்பாங்க, வேறு டு ஸ்டடி உட்பட. என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க வேலைக்கு காலையில் போயிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா ஒரு எட்டு மணிக்கெலாம் வீட்டுக்கு வந்துட்டு எட்டு எட்டுலேருந்து ஒம்பது வரைக்கும் சாப்பிட்டுட்டு எல்லாத்தையும் முடிச்சு வச்சுட்டு புக் எடுக்கவே மணி பத்துலேருந்து பத்தரை ஆயிரும். சரிங்களா? பத்துலேருந்து பத்தரை ஆயிரும். பத்தரைலேருந்து பதினொன்றாகும், பதினொன்றைலேருந்து பன்னெண்டாகும், ஏன் ஒரு மணி வரைக்கும் ஆயிரும். சரிங்களா? ஒன் ஏஎம்மே பொழுது விடிஞ்சிருங்க. விடிஞ்சதுக்கப்புறம் தான் போனால் போதுன்னு புக்கோடு அப்படியே அப்படியே அசந்து தூங்கிடுவாங்க. விடிய காத்தால எழுந்திருக்க முடியாது. மிஞ்சி போனால் டயர்டில் ஒரு ஏழரை மணிக்கு மேலே எழுந்திரிப்பாங்க. காரணம் அவங்களுடைய வேலை அழுத்தம், மன அழுத்தம் இதெல்லாம் இருக்கும் இல்லையா? இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அர்ஜென்ட்டாக அவசரமாக வேலைக்கு போயிடுவாங்க. இது யாருக்குமே பிரயோஜனம் கிடையாது. சரி, அட்லீஸ்ட் நீங்கள் ப்ரைவேட் ஜாப்பில் மட்டும் இருந்தாலாச்சும் நிம்மதியாக தூங்கிட்டாவது இருந்திருப்பீங்க. அழகாக எந்திரிச்சு நீங்கள் பாட்டுக்கு ஆரோக்கியமாக வேலைக்கு கிளம்பிட்டு இருப்பீங்க. இப்போது வேலைக்கு போய்கிட்டு விடிய விடிய படிச்சுக்கிட்டு அதை மன அழுத்தத்துக்கு தான் உங்களை கொண்டுட்டு போகுமே தவிர இது சத்தியமாக உங்களுக்கு வந்து எந்த ஒரு பலனையும் தராது. சரிங்களா? அதனால் நீங்கள் மன அழுத்தத்துக்கு உட்பட்டுட்டு கஷ்டப்பட்டு படிக்கணுன்ற அவசியமே கிடையாது. வேலையை ரிசைன் பண்ணிவிட்டு தாராளமாக நீங்கள் ஏர்லி மார்னிங் ஸ்டடி சூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? அதனால் மிட் நைட் ஸ்டடி சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா சில பேர் விடிய விடிய மோகினி மாரி படிப்பாங்கன்னு சொன்னேன் இல்லையா? இந்த மிட் நைட் ஸ்டடி சூஸ் பண்ண என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா மன அழுத்தம் அதிகமாகும், கண்ணு கெட்டு போயிடும். தென் இன்னும் சில பேருக்கு மன உளைச்சல் அதிகமாயிரும். மன உளைச்சல்னால் படித்து படித்து ஒரு மாதிரி பித்து பிடிச்சி போயிடும். சரிங்களா? அதாவது மைண்டு வந்து வேலை செய்யாதுங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. மிட் நைட்டில் படித்தவங்க யாருக்குமே ஞாபக சக்தி அதிகமாக அதிகமாக இருந்ததா சரித்திரமே கிடையாது. ஓகேங்களா? அதனால் மிட் நைட் ஸ்டடின்றதே உங்கள் ஷெடியூலில் தூக்கிடுங்க. அதனால் நான் மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் வந்து பேச்சுலராக இருக்கலாம், மேரிடாக இருக்கலாம், சில்ட்ரன்ஸோடு இருக்கலாம், ஒரு ஸ்டடி ஃப்ரம் ஹோமாக இருக்கலாம், லைப்ரரியில் படிக்கலாம், கேங்காக படிக்கலாம், தனியாக படிக்கலாம், இல்லை லாக்டவுனுக்கு முன்னாடியிலேருந்து படிச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டுட்டு இப்போ கூட வந்து படிக்கலாம். What ever it is, ஸ்டடின்னு வந்துட்டால் நீங்கள் தியாகம் பண்ணி தான் ஆகணும். இன்னும் சில பேர் சார் இதாங்க எனக்கு கடைசி வாய்ப்பு, இதோட வந்து முப்பதாவது வயசு பார் ஆக போகுது, இதை விட்டுட்டா அவ்வளோதான், ஐயோ அச்சோ அப்படிம்பாங்க. புரியுதல்ல? அப்புறம் இதுக்கு நீங்கள் ரெண்டும் கெட்டானா பண்ணிகிட்ருக்கீங்க? இந்த ஜாபு கிடைக்கணும் அப்படின்னா நிரந்தரமே இல்லாத எல்லா விஷயத்தையும் தூக்கி போட்டுட்டு வந்துகிட்டே இருக்கலாம். முக்கியமாக ஃபீலிங்ஸ்ன்றதை விட்டுட்டு வேலையை பாருங்கள். ஓகேங்களா? சரி, மிட் நைட் ஸ்டடிங்கில் இவ்வளோ பிரச்சனை வரும்பொழுது நீங்கள் ஏர்லி மார்னிங் ஸ்டடி அப்போ நீங்கள் வந்து தடுமாற்றம் அடைகிறீங்க. ஓகேங்களா? ஏர்லி மார்னிங் ஸ்டடின்றது பெரிய ஒரு விஷயம் கிடையாது. இந்த ஏர்லி மார்னிங் ஸ்டடின்றது முகூர்த்த டைம் ஃபோர் தேர்ட்டிக்கு எழுந்து படிக்கிறது தான். ஓகேங்களா? அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஏர்லி மார்னிங் ஸ்டடின்றதை சொல்லிக்க வேணால் ஈஸியாக இருக்கும். ஆனால் every early morning study is based on your going to sleep. ஓகேங்களா?
ஒரு பத்து டு பத்தரைக்கெலாம் நீங்கள் பெட்டில் போய் படுக்க ஆரம்பிச்சிடணும். படுத்துட்டிங்க அப்படின்னா எந்த அளவுக்கு நேரமாக தூங்குறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் சீக்கிரமாக எழுந்திரிச்சிடலாம். ஓகேங்களா? இதுதான் விஷயம். அதனால் உங்களுக்கு ten thirty ten to ten தேர்ட்டிக்கெலாம் நீங்கள் படுத்து தூங்கிடுங்க. அதுக்கப்புறம் ஃபோர் தேர்ட்டிக்கு ஆட்டோமேட்டிக்காக எந்திரிச்சிக்கலாம். இந்த ஃபோர் தேர்ட்டியில் நீங்கள் தூங்கிட்டீங்க அப்படின்னா என்ன மாதிரியான மேஜிக் நடக்கும் அப்படின்னா, விடிய விடிய படிப்பீங்க இல்லையா, மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் பத்துலேருந்து ஒரு ஒரு மணி வரைக்கும் படிப்பீங்க இல்லையா, இந்த டைமில் படிக்கக்கூடிய அந்த ஒரு விஷயத்த ஃபோர் தேர்ட்டிக்கு மேலே எந்திரிச்சு படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஒன் டு டூ ஹவர்ஸ்க்குள்ளேயே நாலு மணி நேரம் படிக்க வேண்டிய விஷயத்த ஒரு ரெண்டு மணி நேரத்தில் நீங்கள் முடிக்கக்கூடிய சக்தி உங்களுக்கு கிடைக்கும். இதுதான் விஷயம். லைஃப்பில் வந்து மிட் நைட்டு முடி என்ன சொல்கிறது, விடிய விடிய முழிச்சிருந்து சாதனை பண்ணவங்களை விட ஏர்லி மார்னிங்கில் எழுந்திரிச்சு ஸ்மார்ட் ஒர்க்கை முடிச்சு தட்டி தூக்கிட்டு போனவங்கள தான் நீங்கள் லைஃப்பில் அதிகமாக நீங்கள் பார்த்து கேள்விப்பட்டிருப்பீங்க. அதனால் ஏர்லி மார்னிங் ஸ்டடியில் நாலு மணிக்கு மூணு மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு உங்களோட லைஃப் பார்த்திங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். எந்த ஒரு நோயும் அஃபெக்ட் ஆகாது, மன அழுத்தத்துக்கு கட்ட உட்பட மாட்டாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயம் சொல்லிக்கிட்டே போகலாங்க. சரிங்களா? இது வந்து யோகா கிளாஸ் கிடையாது, ஜஸ்ட்டு நான் வந்து சொல்கிறேன், ப்ராக்டிக்கலாக நான் சொல்கிறேன். ஓகேங்களா? What ever it is, நீங்கள் அதிகாலை எழுந்து செய்யக்கூடிய வேலை தான் உங்கள் வாழ்க்கையவே தீர்மானிக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? அதனால் நீங்கள் ஏர்லி மார்னிங் ஸ்டடி எந்திரிச்சிரிங்க அப்படின்னா பாருங்கள், ஃபோர் தேர்ட்டிக்கு எழுந்திரிச்சிட்டிங்களா? ஒன் செகண்ட். இப்போது ஃபோர் தேர்ட்டிக்கு நீங்கள் எழுந்துட்டிங்க அப்படின்னா அப் டு ஒன் ஹவர், சரிங்களா? அப் டு ஒரு ஒன் ஹவர் வந்து நல்லா படிங்க. சரிங்களா? ரொம்ப குழப்பிக்க வேணாம், ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு படிங்க. எதை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு? டேபிளுக்கு முன்னாடி எல்லா சப் சப்ஜெக்ட் புக்கையும் அடுக்க வைக்க வேணாம். நேற்று நைட் என்ன படிச்சிங்களோ அதை அப்படியே ரிமைண்ட் பண்ணுங்கள். நைட் லாஸ்ட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஜஸ்ட்டு ஒரு அஞ்சு டைப்ஸ் ஆஃப் மேக்ஸை நீங்கள் பார்த்துருந்தா போதும். அதே மேக்ஸை மறுபடியும் போட்டு பாருங்கள். ஃபார்முலா அப்ளை பண்ணலாம் ஈஸியாக. வந்து ஆப்டிடியூட் மென்டல் பிளே சின்ன சின்ன ஃபார்முலா, ஒரு முக்கோணத்தை எத்தனை முக்கோணம் இருக்குது கண்டுபிடிக்கலாம், ஒரு சதுரத்தில் எத்தனை சதுரங்கள் இருக்குன்றது கண்டுபிடிக்கலாம், டைம் அண்ட் டிஸ்டன்ஸ் பார்க்கலாம், ஆட்கள் மற்றும் வேலை நாட்கள், டைம் அண்ட் ஸ்பீடு கண்டுபிடிக்கலாம். இந்த மாதிரி ஸ்பெஷல் ஃபார்முலாஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா? அதெல்லாம் நீங்கள் தாராளமாக போட்டு போட்டு பார்க்கலாம். நல்லா மைண்டுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய டைம்லேயே நீங்கள் கற்பூரம் மாதிரி பக்குன்னு பார்த்துப்பீங்க. அருமையான டைமுங்க இந்த பிரம்ம முகூர்த்தம் அப்படின்ற டைமுக்குள்ளே நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா லைஃப்பில் கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமான அச்சீவ்மெண்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த டைமில் தான் அமையும். ஓகேங்களா? இந்த டைமை மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகேங்களா? சரி, அடுத்தது ஃபைவ் தேர்ட்டி டு ஒரு சிக்ஸ் தேர்ட்டி இந்த டைமுக்குலாம் நீங்கள் டாங்குன்னு ஃபிசிக்கல் ப்ராக்டிஸ்க்குள்ளே களை இறங்கி தான் ஆகணும். என்னங்க சொல்கிறீங்க, படிச்சுட்டு இருக்கும்போதே ஃபிசிக்கல் ப்ராக்டிஸா, அதெல்லாம் எக்ஸாம் முடிச்சுட்டு பார்த்துக்கலாங்க அப்படின்றீங்களா? சுத்த சுத்த ஒரு மூடம் மூடத்தனம். சரிங்களா? தயவு செஞ்சு படிச்சுட்டு இருக்கும்போதே ஃபிசிக்கல் ப்ராக்டிஸில் நீங்கள் டச்சப்லேயே இருந்தால் மட்டும்தான் கடைசி டைமில் ஒரு பதட்டம் இல்லாத ஒரு நிதானமான ஒரு ஃபிசிக்கல் ப்ராக்டிஸ் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இந்த மாதிரி கடைசி டைமில் பார்த்துக்கலாம் ஃபிசிக்கல் ப்ராக்டிஸில் ரோப்பு தானே, அட லாங் ஜம்ப் தானே, அட ரன்னிங் தானே அப்படின்ற மாதிரி கடைசி டைமில் வந்து கோட்டை விட்டவங்களுடைய எண்ணிக்கை லிஸ்ட்டு நிறைய இருக்குது. சரிங்களா? அப்போ கேட்டு பாருங்கள், லைஃப்பில் தோற்று போனவங்க, அதாவது எஸ்ஐ பேட்சில் தோற்று போனவங்களுடைய லைஃப்பில் போய் பார்த்தீங்கன்னா ஒன்று ரிட்டன் எக்ஸாமில் விட்டுருப்பாங்க, இல்லாட்டி ரோப்பில் விட்டுருப்பாங்க, இல்லாட்டி ஃபிசிக்கல் ப்ராக்டிஸில் ஃபுல்லாக விட்டுருப்பாங்க. இதுதாங்க ரீசனாக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் பண்ணக்கூடிய தவறு ஏன் இந்த ரீ இந்த ரீசனே நீங்களே பண்ணியிருக்கலாம் போன வருஷம், அதனால் உங்களுக்கு வேலை கிடைக்காம போயிருக்கலாம். பண்ண தவறே பண்ணாதீங்க.
பண்ண தவறுகள்லேருந்து உங்களை திருத்தி திருத்திக்க பாருங்கள். அதுக்கு தான் மறு வாய்ப்பு கொடுக்குறது. ஓகேங்களா? இப்போது ஒன் ஹவர் டெய்லியும் ஃபிசிக்கல் ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்க. சிக்ஸ் தேர்ட்டி டு செவனுக்குள்ளே ஒரு ஆஃப் அன் ஹவரில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ஒரு லெமன் டீ குடிச்சிருங்க. Lemon tea without sugar, honey இருந்தாலும் சரி தான். என்னங்க செலவுக்கு மேலே செலவு வந்துட போகுது, நீங்கள் வேறு அப்படின்ட்டீங்களா? பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லையே. ஓகேங்களா? இப்போது செவன் டு இந்த டென் ஏஎம் கேப்பில் நீங்கள் எந்த மாதிரி பண்ண போகிறீங்க? அதாவது ஒன் செகண்ட், இந்த மூணு மணி நேரம் கேப்பில் மினிமம் ஏழு டு ஒம்பது வரைக்கும் டூ ஹவர்ஸ் நல்லா படிங்க. இந்த ஒம்பது டு பத்துன்றது நீங்கள் கோச்சிங் சென்டரில் போய் படிக்க போகிறீங்களா, இல்லை ஸ்டடி ஃப்ரம் ஹோம் இங்கேருந்து படிக்க போகிறீங்களா, இது நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து கோச்சிங் சென்டரை போய் படிச்சிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃப்ரெஷராக இருந்தீங்கன்னா அதுதான் உங்களுக்கு ஸ்டார்டிங் பண்ணக்கூடிய ஒரு மெத்தடாலஜி. நீங்கள் ஏற்கனவே வீட்டில், ஐ மீன் கொரோனாவுக்கு முன்னாடிலேருந்து படிச்சுட்ருக்கீங்க, ரெண்டு மூணு வருஷமாக படிச்சுட்ருக்கீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. சிலபஸ்லாம் முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டடி ஃப்ரம் ஹோமே போதும். அதை விட பெஸ்ட்டு நல்ல ஒரு விஷயம் ஓஎம்ஆர் ப்ராக்டிஸ். நிறைய டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணி பார்க்கணும். ஆனால் தயவு செஞ்சு பிகினர் வந்து டெஸ்ட் பேட்சில் கண்டக்ட் பண்ணிடாதீங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் சிலபஸ்னு என்னென்னு தெரிஞ்சுக்கிறது உங்களுக்கு அப் டு ஒரு ten days to twenty days ஆயிரும். சரிங்களா? அந்த விஷயத்தில் அனலைஸ் பண்ணி பார்க்குறதுக்கு. அதனால் பொறுமையாக படிக்கணும், நீங்கள் அவசரப்படாமல் படிக்கணும். சரிங்களா? ஃப்ரெஷர்ஸ் வெர்சஸ் எக்ஸ்பீரியன்ஸ்டு. ஓகேங்களா? ஸோ அதனால் நீங்கள் இந்த டைமுக்குள்ளே நீங்கள் பண்ணக்கூடிய விஷயத்தை தெளிவாக பண்ணிவிட்டு அடுத்த ஒரு மணி நேரத்தில் நீங்கள் கோச்சிங் சென்டர் போனாலும் சரி, ஒம்பது டு பத்து வரைக்கும் நீங்கள் செல்ஃப் ஸ்டடி பண்ணிட்டாலும் சரி, whatever it is, two hours once வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சின்ன பிரேக் எடுத்துக்கணும் தேவை. சரிங்களா? டீ காஃபி குடிக்கிறதா இருக்கட்டும், இல்லாட்டி ஒரு சின்னதாக ஒரு பாட்டு கேட்குறதாகட்டும், நிதானமாக பீஸ்ஃபுல்லாக இருங்க. இல்லை படித்ததை ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து ரீகால் பண்ணுங்கள். சரிங்களா? அடுத்தது நீங்கள் வந்து படிக்கிறீங்க, ஒரு சோலோவாக படிக்கிறீங்க, கம்பெனிக்கே ரெண்டு மூணு பேரை சேர்த்திக்கிறீங்க, எல்லாருமே வந்து கூட படிக்கிறாங்க, சந்தோஷம். ஆனால் கேங்காக படிக்கிறது என்ன என்ன கூட்டமாக படிக்கிறதுன்னு என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க. ஒரு ரெண்டு பேர் படித்தா அதுக்கு பேர் கேங்கு. ஒரு மூணு பேர் அப் டு மூணு மூணு பேர் படிக்கலாம். நாலு பேர் அஞ்சு பேர் சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அதுக்கு பேர் கூட்டம். கூட்டம் ஒன்றா சேர்ந்தால் சும்மா இருப்பீங்களா? எல்லோரும் நியாயம், நிறைய நியாயம் பேசிகிட்டு இருப்பீங்க. மச்சான் அந்த படம் பார்த்தியா, இந்த படம் பார்த்தியா, அங்கே போகலாமா இங்கே போகலாமா, டீ சாப்பிட போகலாமான்னு சொல்லி உங்கள் மைண்டை டைவர்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி ஆட்களை தயவு செஞ்சு சேர்த்துக்காதீங்க. முக்கியமான ஆட்கள் மட்டும் கூட இருந்தாலே போதுமானது. நம்மள மாதிரி ரெண்டு பேர் திங்க் பண்ணுறவங்க இருந்தாவே நம்ம லைஃபு நமக்கு நாமளே வழிகாட்டிக்கலாம். இதுதான் விஷயம். சரிங்களா? அந்த மாதிரி அன்னெசரி போர்ஷன்ஸ் வந்து உங்களோட லைஃப்பில் குறுக்கிட விடாதீங்க. ஓகேங்களா? ஓகேங்க. அதனால் early morning study is better. அதனால் ஒன்றும் பதட்டப்படாமல் நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தீங்கன்னா புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்க ட்ரை பண்ணுங்கள்.
நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸில் இருந்தீங்க, ஏற்கனவே படித்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா ஒன்றும் அர்ஜென்ட்டு கிடையாது. ஓஎம்ஆர் ப்ராக்டிஸ் எடுத்து படிங்க. ஓஎம்ஆர் எம்டி ஓஎம்ஆர் இருக்கு இல்லையா, அது ஒரு நூறு காப்பி பிளாக் அண்ட் ஒயிட்டில் போட்டு என்ன பண்ணலாம், நூற்றி நாற்பது கொஷினுக்கு உண்டான ஆப்ஷன்ஸை நீங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டே வாங்க. மிஞ்சி போனால் ஒரு நூறு டெஸ்ட்டு அட்டன் பண்ணியும் உங்களால் வந்து வின் பண்ண முடியாமல் போயிடுமா? அந்த நூறு டெஸ்ட்லேயும் நீங்கள் வந்து வாங்கின மார்க் வச்சு நீங்கள் பண்ண தவறுகளை ஈஸியாக நீங்கள் என்ன பண்ணலாம், ஃபில்டர் பண்ணி கண்டுபிடிக்கலாம். சரிங்களா? ஃபில்டர் பண்ணி கண்டுபிடிச்சி உங்களுடைய தவறுகள் திருத்திக்கிறதுக்கு மிகச் சரியான வாய்ப்பாக இருக்கும். இப்போ ஆல்மோஸ்ட் நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. இப்போது மே மந்தோட அந்த நோட்டிஃபிகேஷன் அந்த அப்ளிகேஷன் முடியுது. அதனால் சீக்கிரம் அப்ளிகேஷன் போட பாருங்கள். கடைசி டைமில் போனீங்கன்னா சர்வர் பிஸி ஆகிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய லைஃபே போயிடும். அதனால் இப்போவே போட்டுருங்க. கடைசி அந்த மே மாதம் முடியக்கூடிய அந்த ட கடைசி டைமை நம்ப வேணாம். சரிங்களா? ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே போட்டுருங்க. சரிங்களா? ஓகே, இப்போது இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். TNUSRB சம்மந்தப்பட்ட வீடியோஸ் நிறைய வேணும் அப்படின்னா நம்மளுடைய GEOGRAPHY SRINIVASAN channel மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளும் ஷேர் பண்ணுங்கள். மேற்கொண்டு இந்த TNUSRB சம்மந்தப்பட்ட வெவ்வேறு வீடியோஸ் என்ன வேணும் அப்படின்றதையும் இந்த கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. தென் உங்களுடைய கமெண்ட் செக்ஷன் எடுத்து நான் அதை வீடியோவை கன்வெர்ட் பண்ணுறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். மேற்கொண்டு ஃபிசிக்கல் ப்ராக்டிஸ் எப்படி ப்ராப்பராக ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்றத வீடியோவை என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் ரெண்டு பேர் வச்சு நான் உங்களுக்கு காட்டுறேன். அதை வச்சு நீங்கள் பிகினிங்கில் கற்றுக்கலாம். தென் நீங்கள் ஏற்கனவே எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கிறீங்க ஃபிசிக்கல் ப்ராக்டிஸில் அப்படின்னா தாராளமாக நீங்கள் உங்களுடைய பெஸ்ட்டு கோச் வச்சு நீங்கள் தாராளமாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, மறக்காமல் நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you so much.